ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாருக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். கடந்த நாட்கள்லாம் நீங்கள் கொடுத்த நல்ல ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. நான் வந்து Shine Bright saree கலெக்ஷன்லேருந்து பேசுகிறேன். நீங்கள் வந்து இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற புது புது கலெக்ஷன்ஸ் வந்து வீடியோ உடனே உடனே உங்களுக்கு வரும். நீங்கள் உடனே உங்கள் ஆர்டரை என்ன செஞ்சுக்கலாம், ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா butterfly design khadi cotton sarees, இன்னும் கொஞ்சம் அதர் கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பட்டர்ஃப்ளைல என்னென்ன கலர்ஸில் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை எம்ப்ராய்டிங் டசல்ஸ் பாருங்கள் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு. உங்களுக்கு saree full and full வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டர்ஃப்ளை வந்து வந்துடும். எல்லோ கலர்லையும் பிங்க் கலர்லையும் மாறி மாறி ஃபுல்லாக இந்த பட்டர்ஃப்ளை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுக்கு உங்களுக்கு முந்தானை வந்து தனியாக இருக்காது. ஃபுல்லாக உங்களுக்கு saree ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு இந்த பட்டர்ஃப்ளை தான் இருக்குது. உங்களுக்கு ப்ளவுஸுக்குமே வந்து ரன்னிங்கில் இந்த பட்டர்ஃப்ளை டிசைன் அப்படியே வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. Saree வந்து 6.25 மீட்டர் இருக்கும். ஃபுல்லாக பட்டர்ஃப்ளை டிசைன். இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். இது ஒரு நல்ல parrot green, maroon colour, sorry coffee colour, இது light lavender colour, light lavender colour, also white colour. இந்த ஒயிட் வந்து பாருங்க சூப்பராக இருக்கு. இது ப்ளூ கலர், இது இண்டிகோ ப்ளூ. இத்தனை கலர்ஸ் வந்து இதில் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர்ஸ் பிடிக்குதோ அதை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு நாங்கள் கீழே கொடுத்துருப்போம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை வந்து நீங்கள் போட்டுக்கிடலாம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 650 ரூபா வரும். 650 ப்ளஸ் ஷிப்பிங். இன்னொன்று நீங்கள் மூணு சேலைக்கு மேலே நீங்கள் எங்ககிட்ட எடுக்கும்போது வந்து நாங்கள் தமிழ்நாடுக்குள்ள ஃப்ரீ ஷிப்பிங் தான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அடுத்து நம்ம நெக்ஸ்ட் கலெக்ஷன் வந்து போகலாம். நெக்ஸ்ட் கலெக்ஷன் வந்து நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறது பிளைன் காதி. பிளைன் காதி எத்தனை கலர்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். இது க்ரீன் கலர், இது சாண்டல் கலர். எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து டசன்ஸ் வந்து வந்துடும். Grey colour, pink colour, coffee colour, lavender colour, லாஸ்ட்டாக ஒன்று வந்து wine colour, dark wine colour. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீகாக் ப்ளூ, இது ஒரு பீச் கலர், ரோஸ் கலர், இது ஒரு மாதிரியான க்ரீன் கலர். மொத்தம் இத்தனை கலர்ஸ் இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 400. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விட்டு நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். இவ்வளோ நாளாக நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. உங்கள் சப்போர்ட் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்காக உங்களுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்து நம்ம பார்த்தோம்னா இப்போ new model, full and full ரெண்டு பக்கமும் உங்களுக்கு பார்டர் வந்துடும். நல்ல ஒரு பெங்கால் காட்டன், ரெண்டு பக்கமே உங்களுக்கு பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து முந்திக்கு வந்து வந்துடும். இதில் கலர்ஸ் கிரீன் அண்ட் ப்ளூ. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 850 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும்.
நம்ம வந்து நெக்ஸ்ட் கலெக்ஷன் வந்து அம்பர்லா. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து கொடை. சாரி ஃபுல்லாக வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொடை. அந்த இதில் வந்து ஃபுல்லாக பட்டர்ஃப்ளை பார்த்தோம் இல்லையா, அது போல் இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு கொடை கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வந்து ஒரு சந்தன கலர். இந்த சாரி வந்து நான் இப்போ ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு இருக்கிறது வந்து சந்தன கலர். உங்களுக்கு கேமராவில் எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல, ஆனால் இது ஒரு நல்ல ஒரு சந்தன கலர். அடுத்து ஒரு green, sky blue, black, lemon yellow. சூப்பராக இருக்கு. இது ஒரு பிங்க் கலர், ஃபேண்டா கலர். இது ஒரு ஃபேண்டா கலர், பர்பிள் கலர், நல்ல ஒரு டார்க் பர்பிள் கலர். இது லைட் பிங்க் கலர், இது ரெட் கலர். இதோட ரேட்டும் 650 ப்ளஸ் ஷிப்பிங். நீங்கள் வந்து காதி காட்டன் வந்து கோடைக்கு நல்லா குளுமையாக இருக்கும். வெயிலுக்கு வெயிலே உங்களுக்கு தெரியாது, அவ்வளோ ஒரு இதமாக இருக்கும். இதை நம்ம வந்து அணிஞ்சிட்டு போனோம்னா அந்த மாதிரி இன்னொன்று வந்து நல்ல லுக் தரும் உங்களுக்கு. பார்த்தாலே ஒரு ராயல் லுக்கு கொடுக்கக்கூடிய இந்த காதி காட்டன் சாரீஸை நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிங்க. உடனே உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க. சில பேர் வந்து கொஞ்சம் லேட்டாக வர்றீங்க, லேட்டாக வரும்போது கொஞ்சம் இல்லாமல் போயிடுது. அதனால் தயவுசெய்து ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வீடியோ பார்த்த உடனே நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னொன்று காதி காட்டன் சாரீஸில் வர்ற நியூ டிசைன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு நம்ம தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். அதனால் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you.